அண்ணே, என்னண்ணே இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? பொழுது நல்லாவே விடிஞ்சிருச்சுண்ணே. உதயாதி நாழிகை 5ல்னு அந்த பேப்பர்ல எழுதி இருந்துச்சு. அது என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுதுண்ணே. அந்த நேரத்துக்கு இன்னும் 5 மணி நேரம் இருக்கா இல்ல 5 நிமிஷம் தான் இருக்கான்னு தெரியலண்ணே. அது என்ன நேரம்னு தெரிஞ்சுக்காமலேயே நம்ம உசுறு போயிட போகுதுண்ணே. இங்க இருந்து சீக்கிரம் கிளம்பிடலாம்ண்ணே.
டேய், காலன் சாமிக்கு போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரா? நானும் கிளம்பிட்டு தாண்டா இருக்கேன். அதுக்குள்ள நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காத. அவ்வளவு சுலபமா நமக்கு சாவு வந்துடாதா.
தலையவே சீவிடுவாங்க போல இருக்கு. இவர் என்னடானா தலைமுடிய சீவிக்கிட்டு இருக்காரு.
மாமா,
என்ன காலங்காத்தால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க?
பெரியவரே, உங்ககிட்ட வீணா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
ம்
அப்படி என்னடி சொல்ல போறேன்னு கேட்டா உங்ககிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறா. அதான் இவளை கூப்பிட்டுட்டு எல்லாரும் இங்க வந்தோம்.
நானும் ஜனாவும் வேற ஒரு பிரச்சனைக்காக அவசர அவசரமா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்ப எதுவும் கேட்கற நிலைமையில நாங்க இல்ல. ஏதாவது சொல்றேன்னு சொல்லிட்டு எங்க டைமை வேஸ்ட் பண்ணாத.
மாமா, நான் சொல்ல போற விஷயம் என்னன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி சொல்ல மாட்டீங்க.
வீணா, அண்ணன் சொன்னது உனக்கு புரியலையா? நிதானமா நின்னு எதையும் கேட்கிற நிலைமையில நாங்க இல்ல. அதனால சொன்னதையே சொல்லி எங்களை டென்ஷன் படுத்தாத.
ஓ
வீணா, அவசரமா அவங்க ஏதோ வெளியில கிளம்பிட்டு இருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்.
ஷோ, இங்க இருக்கிறவ துர்கா இல்ல, கனகான்னு நேரடியா சொல்ல பயந்துட்டுதான் இத்தனை நாளா சொல்லல. அந்த உண்மையை இப்ப உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வச்சிருக்கேன். ஆனா கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஓ மாமா, மாமா, ஒரு 10 நிமிஷம் தான் மாமா, அதுக்குள்ள சொல்ல வந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிருவேன்.
ஏய், இது பாரு, எங்களால ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க முடியாது. தேவையில்லாம எங்களை டென்ஷன் பண்ணாத, போயிடு. ஏய், என் செல்போனை எங்க வச்சேன்னு தெரியலடா, போய் தேடுறா தேடுறா.
என்னென்ன நீங்க இந்த நேரத்துல செல்போன் ரொம்ப முக்கியம்.